ரெண்டு தேவதைகள் வந்து ஆயுத பூஜையை கொண்டாட போகிறது.
கண்ணாண்ட போகணுமா?
இது என்னது கிளாரிட்டியே இல்லை, கரு கருன்னு தெரியுது. இங்கே டேய் குளிச்சிட்டியா? ஓடுறா ஓடுறா, குளிச்சிட்டியாடா?
இல்ல, யாரையுமே குளிச்சுட்டான்.
இந்த ப உங்களோட செல்லு இவ்வளோ கேவலமாக இருக்குது கிளாரிட்டி.
நீ இங்க வந்து உட்காந்துரு. அட அந்த ஜன்னலு
ஆ இந்த பக்கம் நல்லா இருக்குது, அந்த பக்கம் கேவலமாக இருக்குது. இப்படி வச்சா கூட ஓரளவுக்கு தெரியுது.
ஏ அடி ஊத்து, ஆதிரா அடி ஊத்து.
காய்கறி ஆய் சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாமிக்கு அலங்காரம் பண்ணிட்டு இருக்கோம்.
பூவே வந்து போட்டாவே மறைச்சிட மாட்டேங்குது.
பூ அப்புறம் வைக்காம இருக்க முடியுமா?
காய்கறி தான் அது வந்து இந்த சாமி தானே இந்த பூ கட்டினது.
ம்
எவ்வளோ லட்சணத்தில் கட்டியிருக்காரு,
உங்களை கட்ட விட்டு எல்லாம் பண்ணால் சரிங்க பாரு.
எவ்வளோ அழகாக டிசைன் பண்ணிட்டா வரும்.
ஏ அந்த இன்னொன்னு
விநாயகர் மட்டும்தான் தெரியுது, வேற எந்த சாமியும் தெரியல எனக்கு.
இருங்க சாமி, அவசர குடுக்கைகளா.
அம்மா ஆய் சொல்லுமா எல்லாத்துக்கும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள்.
ஏன் சாமி? நான் அப்பயே சொல்லிட்டேன்.
சொல்லுன்னு இருக்கா இல்லை பாப்பா சேனல்.
இலாக்காய் சேனல்லையா பாப்பா சேனல் சொல்லி சரி இரு, இங்க வந்து சொல்லிட்டா.
ம்
அனைவருக்கும் இனிய ஆயுத பூசை நல்வாழ்த்துக்கள்.
ஆ
சர சரஸ்வதி பூசை ஆயுத பூசை நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிறப்பாக நீங்கள் ஆயுத பூசை சரஸ்வதி பூசையும் கொண்டாடி தொழில் நல்லா வளர்ச்சி அடைய வேண்டுகிறேன் நான்.
ஆ எங்கள் வீட்டில் எப்படி கொண்டாடுறேன்னு பாருங்க.
நாங்கள் எங்கள் வீட்டில் எப்படி இப்படித்தான் சிம்பிளாக கொண்டாடுவோம் நண்பர்களே.
ம் ஃபுல்லாக பாருங்க.
எங்கள் எங்களால் முடிஞ்சது
எங்கள் அம்மா எந்த நோம்பி கொண்டாடுதோ இல்லையோ, இந்த நோம்பி மட்டும் மறக்கவே மறக்காது.
இதை கொண்டாடுவேன். அப்புறம் தை நோம்பி கொண்டாடுவோம்.
மெயினாக எங்கள் அம்மாவுக்கு சரஸ்வதி பூஜை அன்னைக்கு தான் பல்லே தெரியும் வாயில.
ஏண்டா
அதுக்கு நான் வந்து என்ன அடிட்டிங்கன்னா இதுக்காக அடிட்டிங், இந்த படையலுக்காக க காத்திருப்பேன்.
காக்கா வடை தூக்கிட்டு போகிற காத்திருக்க மாதிரி காத்துட்டு இருக்கோம்.
மூணு பொரியல்னா ரெண்டு பொரியல் தான் இருக்குது.
மூணு
எடுத்துட்டு வரோன்னு இருங்க ரெண்டு.
ஆ மூணாவது கொண்டு வாங்க. நான் சின்ன வயசுலேருந்தே இதுக்கு எங்கள் அம்மா இந்த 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 படையலுக்கு தான் நாங்கள் மிகப்பெரிய அடிமை.
அது அது என்ன விதவிதமா சோறு திங்கிற மாதிரி ஒரு
எங்கள் எனக்கு வந்து முன்ன சும்மாவே காய்கறிகள் பிடிக்கும். இதில் அஞ்சு விதமாக செய்கிறதுனால எனக்கு ரொம்ப பிடிக்குது.
ஆமா, ஒன்பது விதமா செஞ்சேங்க இளவரசா.
இது என்ன ஒரே மாதிரி இருக்குது? இது பீக்கிங்காக இது போ பாப்பா இன்னொரு பொரியல் எட்டு வா.
ஒன்பது விதமா செஞ்சேன் நான் ஃபர்ஸ்ட் நோம்பிக்கு.
ஆ ஒம்பது விதமா பார்த்தையா?
ஒன்பது விதமான காய், சப்ப வடை, சப்ப வடை, இனிப்பு பச்சரிசி மாவு, பச்சரிசி மாவுல அந்த பச்சை ஒன்றுடாத செஞ்சு சூப்பராக கும்பிட்ட ஃபர்ஸ்ட்.
ஆ ஆ உளுந்த வடை, ம்
இப்பெல்லாம் என்னால் முடியறதில்லை.
இவங்க எதுக்கு தண்டமாட்டம் ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ரெண்டே பொரியல் தான் இருக்குது போ.
ஒன்பது விதமான பொரியல் நான் ஒரு ஆள் செஞ்சேன்ல.
உடனே காய்கறி சொல்லிடுவா, நீங்கள் வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்களா அப்படின்பா. ஏ அவரைக்காய் இல்லையா? பாத்தியாம்மா அவரைக்காய் தான் ரொம்ப பிடிக்கும்.
அதுதான் சாமி, மூணு விதமான பொரியலே போதும், நான் செய்ய டைம் இல்லைன்ட்டாங்கோ.
இப்போ வந்து புடலங்காய், பீக்கிங்காய், வெண்டைக்காய்.
மூணு விதமான பொரியல்.
வெண்டைக்காய்க்கு பதிலாக வேற ஏதாவது கேரட் பீன்ஸ் செஞ்சுருக்கலாம்ல.
இங்கிலீஷ் காய் வைக்க கூடாது,
ஓ அப்படி இது இங்கிலீஷ் காய் அது.
சப்பை வைக்கோணும். அது பொரியலோட தாளிச்சது.
முட்டைக்கோசு
ஏ கேரட் பீன்ஸ் இங்கிலீஷ் காய்க்குதாம்மா?
அது வைக்க கூடாது சரஸ்வதி நோம்பிக்கு.
அப்படியே சப்ஸ்கிரைபர் சொல்லுவாங்க.
அக்கா, இது எதுக்கு அம்மாவுக்கு தாளிச்சதவா இல்ல?
பாருங்க, படையல் பார்க்கும்போது பசிக்குது பார்த்தீங்களா?
ஏதாவது ஒன்று வைக்கணும் கொஞ்சம்.
மெதுவடை
ஆ.
இங்க பாருங்க, வாழைப்பழம் சாமி வச்சு சாமி கும்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சாமியா சாமி
சாமியா சாமியா
சாமியா சாமியா சேமியா சேமியா.
பாருங்க வீடு. நான் கேமராமேன் பாப்பா சேனலுக்கு. சுண்டல் அடுத்த படையல் சுண்டல். காயத்ரி பாருங்க, என்னை முறைச்சு பார்த்தே இருக்கிற பாருங்க. படையல் பக்கத்தில் உன்னை யார் வந்து உட்கார சொன்னாங்களா? ஆ
நீங்க பண்ணதுக்கு தான் கோமாக்கா அப்படியே உல்டாவா பண்ணாதீங்க.
பொறி
சரி, அந்த டாபிக் அந்த அந்த வீடியோவோட போயிடுச்சு. இது இங்க இந்த வீடியோவில் இழுக்காத. ஆமா ஆ பொரி பாப்பா காயத்ரி
பொறி வைக்கணும்.
வர வர ஒண்ணுன்னா தானே வச்சிரு ஒண்ணு.
இல்லை, அந்த டாபிக் இந்த வீடியோவில் இழுக்காத.
அந்த காயத்ரி அங்க கொண்டு போய்
அத்தை
நான் தான் ஒத்துக்கிட்டேன்ல.
நானும் கும்பிட்ற கொஞ்சம் பொறி வச்சிருங்க.
புரியல.
அங்க கொண்டு கும்பிட்றதுக்கு கொஞ்சம் தேய்ச்ச பொறி வச்சிருங்கண்ணே.
ஆ சரி.
அப்புறம் போ. ஆமாமாமா, மாட்டு பொங்கல் தான் நீ எல்லாத்துக்கும் சாமி கும்பிடுவ. அந்த அங்கே வீட்டில் இருக்கிறதுக்கெல்லாம் ஆடு மாடு.
இல்லை, இது இதுக்குமே எல்லாத்துக்கும் கூப்பிட்டு சாப்பாடு போடுவோம். ரெண்டு மூணு பேருக்கு
தேங்காய்
ஆ
முன்னையெல்லாம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாத்தையுமே கூப்பிட்டு செய்வோம்.
உடைக்கணும்.
ஆ
இப்போ வர வர ஒண்ணுமே முடியறதில்லை என்னால. ஏதோ சாமிக்கு ஒன்று பண்ணா சாமிக்கு சாமி கும்பிட்டா போதுங்கிற நிலைமையில ஆயிட்டேன்.
அப்படியா?
ரொம்ப ஓஞ்சு போயிட்டேன் நான் இப்போ.
ஆடா, நானே ஒரு கேமராமேன் ஓஞ்சி உட்காந்துட்டேன் பாரு.
அன்னைக்கெல்லாம் எல்லாத்தையும் கூப்பிடுவோம்ல சாமி.
ஆ கேமராவை பிடிக்கிறதுக்கு நீ ஓடி போயிட்ட.
பக்கத்து பக்கம் பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க ரெண்டு மூணு பேர்த்தையாச்சும் கூப்பிடுவோம்ல.
தனியாகவே நிற்க முடியலைங்கிற கிருகுன்னு வருதுங்கிற.
ரெண்டு மூணு பேர்த்து
சரி, அந்த டாபிக் அந்த வீடியோவில் முடிஞ்சு போச்சு. நீங்கள் மறுபடியும் ஆரம்பிக்காதீங்க. அம்மா, இது என்ன பெட்ரூம்குள்ளே போய் போய் என்னமோ பண்ணிட்டு இருக்கிறாங்களா?
இல்ல, எல்லாம் பொருள் வச்சிருக்கிறாங்க, எடுத்துட்டு வராங்க.
இந்த க இது கட்டளை வந்து அந்த பக்கம் போடணும், திறக்கவே முடியல.
இது என்ன காயத்ரி கதவுக்கு போட்டு வச்சாந்தானே உங்க வைக்கல?
எல்லாம் அண்ணன் தான் வச்சுட்டு இருந்தா அப்படிங்க.
இது என்னது காயத்ரி?
கிச்சன் எடுத்து வச்சாரு.
என்னது? எங்க இங்கேயும் நின்று காட்டணும்.
சாம்பார் சாம்பார்
சாம்பார், அருமையான சாம்பார்.
அங்க பாரு, அந்த கதவுக்கு வைக்கவே இல்லை.
சாமிக்கு படையல் பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இது என்ன மணி எட்டு வர போயிட்டு பூசையே முடிகிற முடிஞ்சா கூட வரமாட்டாங்களாட்டு இருக்குது.
என்னமே பண்ணுறாங்க உங்க அம்மா? இந்த இப்படி போடுறது கட்டளை போடுறது வெளி உள்ளேயே போக முடியல, இடிக்குது. கட்டளை அந்த பக்கம் திருப்பி போடணும்.
ஆமா, நீ போட்டிருந்தது கரெக்டு.
ஆ
பொரி அக்கா, பொரி இது இது மேலே வச்சிருக்காங்க.
பொறி காணோங்கிற வருமா?
அதான் மேல வச்சு.
தேங்காய் வர உடைக்கணும்.
பா பாப்பா நீ ஆயுத பூஜை எல்லாம் சொல்லவே இல்லை,
எல்லாத்துக்குமே ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள்.
சிரிச்சிட்டு சொல்லணும். ஆ
ம். இருங்க வரேன், எனக்கு மைண்ட் தீர்த்துட்டாங்க.
இளவரசா கிளார் அடிக்குது.
ம்
நீ சொன்ன மாதிரி கருப்பா தெரியும்.
ஆமா, அங்கிருந்து அப்படின்னா தான் அப்படி.
கோயிலுக்கு போறீங்களா?
சாப்பிடாது போகுது.
கடைக்கு கடைக்கு சூப்பரா இருக்குது.
எப்படி இருக்குது சமையல்? நல்லா இருக்குதா?
சரி,
ரசம் சாப்பிட்டு பாரு,
ரசம் நல்லா இருக்குது, சாம்பார் அல்டிமேட்.
ரசம் நல்லா இருக்குதா?
ம்
காயத்ரி நீ சாப்பிடலையா?
நான் சாப்பிட்றேன், நீங்கள் சாப்பிடும்போது சாப்பிட்றேன்.
எல்லாரும் சாப்பிட்டு இருக்கிறாங்க. ம்
சரி உட்காந்து சாப்பிடுங்க.
சோத்தை காணாத காணாமலாம் தின்னுட்டு நான் பசியில.
கும்பிட்டு வச்சுட்டு அப்புறம் சாப்பிட்டு.
சாப்பிடு.
இவனை வேற பார்த்துக்கணும்ல நான்.
ம் ஆராதனை எடுத்து சாப்பிடு.
தங்க பிள்ளை அத்தை அங்க அத்தையா? நீங்க அத்தை தான்.
அத்தை
சின்னத்த இந்தா.
அத்தைகிட்ட வாங்கிக்கோ.
ஆ ஆடி தங்கம்.
அவங்க ஒரு வாய் ஒரு வாய் ஒரு வாய்.
வாய் ஒரு எப்படி போடுது.
கலசர கலராக்கிடுவா பரவாயில்லையா?
முதல்ல பிதுங்குது இல்ல.
அவங்க அந்த இட்லி சாப்பிட்டதே அதிசயம்.
மதியம் இட்லி.
ஷார்ட்ஸில் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறையா?
எப்படியா சாப்பிட்டு திரும்பி ஒரு பத்து டைம் ஜம்முன்னு போயிருக்கணும்.
ஆறாயிரம் ஆறாயிரம் சாப்பிட்றியா? ஆறாயிரம் சாப்பிட்றியா?
சரி, இது என்னென்ன சமையல்னு சொல்லு இன்னைக்கு.
வந்து புடலங்காய் பொரியல், பீக்கங்காய் பொரியல்,
ம்
இந்த அவனையும் காண
வெண்டைக்காய் பொரியல், அப்புறம் வந்து
ம்
அவங்க பெரியப்பா கூட போயிட்டாங்க.
உப்பு இல்லாத வடை,
வண்டி இல்லையா? எங்க
எப்ப பார்த்தாலும் எங்க பெரியப்பா கூடயே தான் சுத்திட்டு இருப்பாங்க
ஆ உப்பு
சாப்பாடு,
வந்ததுல இருந்து.
போட்ட உப்பு போட்ட வடை, ஆ ஆ சாம்பார் சாம்பார்
சன் சுண்டல், அப்பளம், ரசம், சாம்பார்.
அப்
காயத்ரி சாம்பார் செஞ்சதுனால அவளுக்கு தங்கக்காசு போடலான்னு ஜம்முன்னு.
ஃபஸ்ட்டு எனக்கு சொல்லிட்டு போடு, அப்புறம் காயத்ரி போட்டுக்கலாம். எனக்கு மைக்கை கொடுத்த காயத்ரிக்கு என்னது கொடுப்ப?
காயத்ரிக்கு வந்து மைக் டப்பா கொடுத்துட்டேன்.
அட பாவி, இல்ல பூ வாங்கிட்டு வந்து கொடுக்குறீங்களா?
மெதுவாக சாப்பிடு, முதல்ல சாப்பிடு சாமி.
அதுக்கு
ம்.
மெதுவாக.
பார்த்தையா?
இன்னும் வேணுமா குழம்பு சாம்பார்?
பரவாயில்ல,
ம், கொண்டாடி புருஷன் சாப்பிட்ட பொண்டாட்டி சாப்பிட்றான்.
சாப்பிட முடியல அதை சொல்லி இப்போ.
அவதான் கேட்டா கொஞ்சோண்டு எனக்கு வைங்க, உங்க சாப்பாடு சாப்பிட்டா தான் எனக்கு சாப்பிட்ற மாதிரி
கேட்டியா?
உங்க எச்சி சோத்து சாப்பிட்டாதான் எனக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்குன்னு கேட்டாங்க.
சாப்பிடு.
இன்னும் கொஞ்சம் சாப்பிட்றேன்.
காயத்ரி அந்த ஒரு வாய் சாப்பிடணும்.
வா காயத்ரி வா,
வரேன். சா- இதுலயே சாப்பிட்டுக்கிறேன் கேட்டாலும் சரி வைங்க சாப்பிட்டுக்கிறேன்.
நான் பரிமாறிக்கிறேன் வா.
இல்ல நீங்க உட்காருங்க.
ஒரு வாய்க்காலாட்ட ரசத்தை ஊற்றி வச்சுட்டு
இல்லை இல்லை
பாப்பா பாப்பா
இருக்கிறேன்.
ஆ
ரெண்டு மூணு தடவை சாம்பார் ஊத்துறதுக்கு வந்தாரு, எதுக்கு தெரியுமா?
ஆ
ஏன்னா நீங்க சாப்பிட்றது பார்த்தா இலையே காலி பண்ணிடுவீங்க. உங்களை சாப்பாடு சாப்பிட்றதுனா இவ்வளோ நேரம் காலையிலேருந்து பட்டினி கிடையாது.
ஐயோ.
சரி காயத்ரி, உனக்காக நான் வச்சுட்டு போறேன் காயத்ரின்னு.
பகவானே.
எங்க போற? அது எதுக்கு நீ சாப்பிடவே மாட்டேங்கிற?
ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடலாம்.
சாப்பிடாம கவுக்குற கவுக்குற கேட்டுக்கிட்டு இருக்காங்க அவன்.